Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவுக்கு ப்ளைன் oats எடுத்துக்கோங்க. எந்த வகையான oats வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மசாலா எதுவும் சேர்க்காம ப்ளைன் ஓட்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த oats நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றின இந்த ஓட்ஸை நம்ம வந்து ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பல்ஸ்லேயே வச்சு ஒரு 2-3 தடவை அரைச்சிங்கனாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக கிடைக்கும். இப்போ இதிலேருந்து ஒரு 1/4 கப் அளவு oats பொடியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி 3/4 கப் இருக்கிற அந்த oats பவுடரில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக oats வந்து நனையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணாலே போதும். ரொம்ப தண்ணி விடணும்னு தேவையில்லை. 3/4 கப் பவுடருக்கு வந்து 1/4 கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டலாம். 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா oats வந்து ஊறி இருக்கும். நல்லா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த ஓட்ஸை நம்ம அப்படியே திரும்பி எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த 1/4 கப் அளவான oats பொடியையும் சேர்த்துட்டு இதை நம்ம திரும்பவும் பல்ஸில் 2-3 தடவை அரைச்சிக்கணும். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்து பல்ஸில் 2-3 தடவை அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி உதிரி உதிரியாக வரும். பார்த்தாலே தெரியும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது கூட சேர்க்கறதுக்காக இன்னொரு மிக்சிங் பவுலில் 1 கப் தேங்காய், 1 கப் அளவுக்கு துருவின கேரட், நல்லா தேங்காவும் கேரட்டும் பொடிசாக துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா கேரட்டும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துட்டு இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துகிட்டு இதில் அடியில் நெய் மட்டும் லேசாக தடவிக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம துருவின தேங்காய் கேரட் மிக்ஸை சேர்த்துட்டு கூடவே மேலே ஒரு பாதி பவுல் நிரம்புற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த oats பொடியை சேர்த்துக்கலாம். ஒன்று போல் இந்த மாதிரி லெவல் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு லேயர் வந்து நம்ம கேரட் மிக்ஸை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே திரும்பவும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த oats பொடியை சேர்த்துட்டு நல்லா லேசாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. லேசாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். ரொம்ப அமுக்கி அமுக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கட்டியாகிடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா இருக்காது. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுலில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நான் வந்து வாசனையாக இருக்கட்டும்ன்றதுக்காக வாழையில வச்சுருக்கேன். இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சிங்கனாலே போதும். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக கையில் எடுத்து லேசாக அந்த மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு மாவு மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கரெக்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி பெருசாக ஒரே பேட்சாக வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா சின்ன சின்ன பவுலில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இல்லை புட்டு மேக்கர் இருந்ததுன்னா அதுலேயும் கூட நீங்கள் தாராளமாக வேக வச்சுக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இல்லை சின்ன சின்ன டம்ளரில் கூட வச்சு நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நாட்டு சக்கரை கலந்து சுட சுட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஓட்ஸில் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் தெரியும், கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.